இப்போது உடல் நான் அல்ல என்ற விஷயத்தை நினைவகம், மெமரி என்ற அடிப்படையில் தெளிவாக புரிந்து கொண்டது விட்டாச்சு. ஆனால் மனம் நான் அல்ல என்பதை கூட இதே மெமரியின் அடிப்படையில் எப்படி புரிந்து கொள்வது என்பதை நாம் இப்போது காண வேண்டும். சரி, மெமரி என்பது உடலில் இல்லைங்கிறத நாங்கள் ஒத்துக்கிட்டாலும் மனசுல தானே இருக்க முடியும் என்று ஒரு வாதம் எழுந்தது. உதாரணமாக சப்கான்சியஸ் மைண்ட் என்று ஒன்று இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, நீங்கள் ஜென்ம ஜென்மமாக இருக்க வைத்த பதிவுகளை எல்லாம் சப்கான்சியஸ் மைண்டில் பதித்து வைத்திருக்கிறீர்கள் என்று தானே எனக்கு கூறியிருக்கின்றீர்கள். ஆதலால் மனம்தான் நானாக இருக்க முடியும். என் ஒட்டுமொத்த மெமரிகளை நான் ஸ்டோர் செய்து என் மனதிலே வைத்துக்கொண்டு, என் மனதை வைத்து என் மனதிலே வைத்துக்கொண்டு மனமாக இருந்து கொண்டு நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு வாதம் நமக்கு எழ வாய்ப்பிருக்கிறது. அதை நாம் எப்படி புரிந்து கொள்ளப் போகின்றோம்? மனமும் நாம் அல்ல என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்ளப் போகின்றோம் என்பதை இன்று நாம் காணலாம். எண்ணங்களின் ஓட்டம். நமது மனம் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் உணர்வுகளின் இடைவிடாத ஓட்டம். இந்த மனநிலைகள் நிலைத்து இருக்கின்றனவா என்றால் இல்லை. கோப உணர்வு இருக்கிறது, சிறிது நேரம் கழித்து அது இல்லாமல் போய்விடுகிறது. ஒரு குறிப்பிட்ட எண்ணம் வருகிறது, பின்பு இல்லாமல் போகிறது. ஆனால் இந்த நிலைகளை கவனித்து நினைவில் வைத்திருக்கும் ஒன்று அப்படியே இருக்கிறது. அதாவது 5 வயதிலிருந்து 50 வயது வரைக்கும் நாம் வாழ்ந்து வந்த எல்லா நினைவுகளும், எல்லா நினைவுகள் அப்படின்னு நீங்க சொல்லலைன்னா கூட அட்லீஸ்ட் முக்கியமான அத்தனை நினைவுகளையும் நான் நினைத்து வைத்து, அதாவது ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கு, சரியா? அது மனசுல நீ சொல்ற, ஆனா மனசு எதுயா நிலையா இருந்தது? என்னைக்கு நிலையா இருந்தது? ஆனால் இந்த நினைவகங்கள் அத்தனையும் நிலையாக அல்லவா இருக்கின்றது. 5 வயசுல என்ன நடந்தது அப்படிங்கிறத மாறாம இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கோம். 10 வயசுல என்ன நடந்தது அப்படிங்கிறத மாறாம இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கோம். அது மாறாது. 5 வயசுல அதுதான் நடந்ததுன்னா அதுதான் நடந்ததுன்றதை கரெக்டா சொல்லிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஆனால் மனம் அப்படின்னு சொல்றீங்களே, இந்த மனம் என்று ஒரு நொடிக்கு நொடி உன் எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றது, உன் உணர்வுகள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. எண்ணங்களின் அடிப்படையில் அந்த உணர்வுகள் வருகிறது, எண்ணங்களும் மாறுகிறது, உணர்வுகளும் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் நினைவகமோ மாறாமல் இருந்து கொண்டே இருக்கின்றது எனும்போது அது மனமே என்று நீ குறிப்பிடுவது எவ்வாறு என்பது முதலாவதாக நான் வைக்கின்றேன். மனமும் கூட ஒரு கருவியாகத்தான் இருக்கிறது, மனமும் நீயாக இருக்க முடியாது என்ற அடிப்படையில். உடனே நீங்கள் என்ன சொல்லலாம்?
ஆழ் மனப்பதிவு என்றுதானே சொல்கிறார்கள். ஆழ் மனதிலே பதித்து வைக்கிறோம் அல்லவா? நீங்க சொல்றதை பார்த்தா மேல் மனசுல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆமா, அது மாறிக்கிட்டே இருக்கு, எதுவுமே நிலைச்சி இல்லை, அதனால அது வந்து ஒண்ணும் இல்லைன்னே வச்சுப்போம். ஆனா ஆழ் மனப்பதிவுகள், அப்போ நான் வந்து ஒரு விஷயத்த அதாவது நேத்து என்ன நடந்தது, முந்தா நாள் என்ன நடந்தது என்பதை நான் யோசித்து கொண்டு வருகின்றேன். அப்ப யோசித்து என்னால் கொண்டு வர முடிகிறது எனும்போது நான் என் மனம் யோசிக்கிறது, மனமே ரிட்ரைவ் செய்கிறது. அப்ப மனசுல எங்கேயோ பதிச்சு வச்சுக்கிறது, அது மேபி கொஞ்சம் மறந்திருந்தா கூட அந்த மறந்த இடத்த நினைவு பண்ணி அது கொண்டு வந்துக்கிறது. இங்க மனசுல பதிச்சிருக்கு அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அது சொன்னா என்ன தப்பா என்ற கேள்வி உங்களுக்கு எழ வாய்ப்பு இருக்கிறது. சரி, மனசே பதிக்கிறதுனே வச்சுப்போம். மனம் எல்லாவற்றையும் பதித்திருக்கிறதா? எல்லாவற்றையும் நினைவில் வைத்திருக்கிறீர்களா? ஆஹா, அதெல்லாம் இல்லை. மனசு எல்லாத்தையும் வச்சுக்காது. மனசு எதை எதை முக்கியம்னு நினைக்குதோ அதை மட்டும் பதிச்சு வச்சுக்கும். எதை எதை முக்கியம், அப்போ நடக்கின்ற நிகழ்வுகளை எது எது முக்கியம் என்று எது தீர்மானிக்கின்றது? உன் மனமா அல்லது புத்தியா என்று அடுத்த கேள்வி எழுந்தால், சரி சரி மனசு வேணா வச்சுக்கோங்க, புத்தின்னு வச்சுக்கோங்கப்பா. புத்தி தான் வந்து எனக்கு எது முக்கியம், எது முக்கியம் இல்லை, எது நல்லது, எது கெட்டது, எது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, எது லீஸ்ட் இம்பார்ட்டன்ட்டு, அப்ப இதை வந்து மறக்கவே கூடாது அப்படின்னுட்டெல்லாம் வந்து சரி விடு மனசு இல்லைன்னே வச்சுக்கோ, ஆனா புத்தி தீர்மானிக்குது இல்ல. அப்போ அந்த புத்தி எது எது வேணும்னு நினைக்குதோ அதை அதை வச்சுக்குது என்று நாம் சொல்லலாம். புத்தி தீர்மானித்துகிறது, புத்தி தீர்மானித்ததை மனம் சேகரித்து வைக்கிறது. இதுல என்ன தப்பு இருக்கு? மனமும் புத்தியும் சேர்ந்தவன் தானே நானு, அதனால இப்படி நிகழலாம் அல்லவா என்ற ஒரு கேள்வி நமக்குள் எழ வாய்ப்பு இருக்கின்றது. சரியா? இப்ப ஸ்ட்ரைட்டாவே நம்ம புத்திக்கு போகக்கூடாது, முதல்ல மனசை முடிச்சிடணும். சரியா? அதனால ஃபர்ஸ்ட் மனசுலயே இன்னொரு பாயிண்ட்டும் சேர்த்து சொல்லிடுறேன். நாம் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம், பழையவற்றை மறந்து விடுகிறோம். மனதில் உள்ள அறிவு மாறுகிறது, ஆனால் அந்த அறிவின் அனுபவிப்பவன் நிலைத்திருக்கின்றான். ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டதையும் பின்னர் அதை மறந்துவிட்டதையும் நினைவில் கொள்கிறீர்கள். அதாவது நீங்கள் உங்கள் மனதின் எந்த தருணத்தில் குறிப்பிட்ட இடத்தில் இருந்து வேறுபட்டவராக இருக்கிறீர்கள். కన్ఫ్యూజ్ అయ్యారా నా ఎక్స్ప్లెయిన్ చేసే. డే టు డే లైఫ్లో ఎన్నో విషయం మన రోగపోతా ఉంది, ఎన్నో విషయం మర్చుకుంటాను ఉంది, ఎన్నో విషయం కొంచెం శ్రమపడి మనం బయట ఎత్తుకొచ్చి ఉండాము అనేది మనకు అనుభవంగా ఉంది. సరియా? ఈ అనుభవం ఎట్టా అవుతుంది అనేది సేరి యోచించాలి. ఇంకొక పాయింట్ సేరి చెప్పి கண்டிப்பாக ఈ மனதை தாண்டி உள்ள நீ யார் என்பதை நான் உணர்த்த ட்ரை చేసే.
கடுமையான மனநோய் அல்லது அதிர்ச்சி ஏற்பட்டால் மனதின் செயல்பாடுகள் கணிசமாக பாதிக்கப்படலாம். நினைவுகள் சிதைக்கப்படலாம். உணர்ச்சிகள் ஒழுங்கற்றதாக இருக்கலாம். எண்ணங்கள் குழப்பமாக இருக்கலாம். ஆனாலும் அடிப்படையில் நான் யார் என்றும் இவைகளையெல்லாம் கட்டுப்படுத்துபவனாக ஒருவன் இருக்கின்றான் என்பதையும் நாம் உணர மறுக்கக்கூடாது. సో మూడు పాయింట్ మనసులోకి ఎత్తుకొచ్చాను. మూడు పాయింట్ని నానే ఎత్తుకొచ్చి పెట్టేసి నానే దాన్ని బ్రేక్ చేసాను. మొదటి పాయింట్, మనసు ఎన్నిదా పరుతుకుంటా అన్నాலும் మనసే ముఖ్యమైనది ఏది ఎటానిసి బుద్ధి మూల్యంగా తెలుసు సేకరించుతుంది అనేది. ఏది ఏది ముఖ్యం, ఏదేది ముఖ్యం లేదు, ఎన్నినా మరుసాலும் ఏది మరాలే అనేసి ముడివు చేసి నానే సేకరించాను. డిప్రెషన్ అనేది, அதாவது మనసు ఇప్పుడు మన ప్రశాంత్ వచ్చి దిఢీర్ని మెమరీ లాస్ అయింది అంటే, మెమరీ లాస్ అవుతుంది, తిరిగి వచ్చి మెమరీని రిట్రైవ్ చేసుకుంటున్నాడు. దేని అవింది? Due to depression memory loss అవింది. లాస్ అవిసింది అంటే ఎక్కడికి పోయింది, తిరిగి ఎక్కువ వచ్చింది? All these things we need to analyse now. ఓకేనా? సో సింపులా మన తిరిగి తిరిగి చెప్పింది వచ్చేది ఏమంటే, மனம் என்பது ஒரு கருவி என்று நாம் புரிந்து கொள்கிறோம். கருவி என்றால் எப்படிப்பட்ட கருவி? அதாவது ஒரு நடிகன் ஒரு வேஷம் போட்டு நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவன் அந்த வேஷத்திற்கு ஏற்றாற்போல் சில எண்ணங்களை அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த எண்ணங்களுக்கு இங்கே மனம் என்று சொல்லப்படுகிறது. உதாரணமா ஒரு பைல்வான் வேஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த பைல்வான் என்னென்ன டயலாக்ஸ் பேசணும், அந்த பைல்வானுக்கு என்ன கேரக்டர் ரோல் இருக்கு, அங்க வந்து எத்தனை பேரை அவன் அடிக்கணும், எத்தனை பேருக்கு இது செய்யணும் என்பது மாதிரியான ஒரு பொய் கதைகளை நாம் உருவாக்கி அனுபவிக்க நினைக்கின்றோம். அப்ப அந்த பொய் கதைகளின் உருவாக்கத்திற்கு இங்கே மனம் என்று பெயராக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கதையில் அப்கோர்ஸ் உனக்கு எது முக்கியம் எது முக்கியம் இல்லை என்று தீர்மானிக்க வேண்டும். அதற்கு ஒரு புத்தி தேவைப்படுகிறது. அந்த புத்தியையும் உனக்கு கொடுக்கப்படுகிறது. கதைக்காக ஒரு மனமும் கதைக்காக ஒரு புத்தியும் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் இவை இருந்தால்தான் நடிக்க முடியும். அப்ப நடிகன் என்பவனை நீங்கள் ஒரு ஆத்ம உணர்வாக வைத்துக் கொண்டால், ஆத்ம உணர்வு விளையாட வேண்டும் என்றால், நடிக்க வேண்டும் என்றால், அது தன்னுடைய சச்சிதானந்தத்தை விதவிதமாக வெளிப்படுத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக அதற்கு உடல், மனம், புத்தி ஆகிய கருவிகள் அவசியப்படுகின்றன. உடல் என்பது அந்த பைல்வான் ஆகிய வேஷத்திற்கு உடல் என்று பெயர். அந்த பைல்வானுக்கு என்று ஒரு இருக்கக்கூடிய டயலாக்ஸ்ல இருந்து எல்லாமே என்னென்ன பேசணும் அப்படிங்கிற மாதிரி சத்துவ ரஜோதமோ குணங்கள், ஏதோ ஒரு பைல்வானுக்கு என்ன குணம், ரஜோ குணம்னு வச்சுக்கோங்க, அந்த குணங்கள் இவைகள் எல்லாமே மனம் என்ற அடிப்படையில் அவனுக்கு இருக்க வேண்டும். அதே மாதிரி அவனுக்கும் ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி, புத்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கணும். இவைகள் எல்லாம் வைத்துத்தான் இங்கே ஒரு விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிகின்றோம்.
இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விளையாட்டில இப்ப புதுசா நம்ம என்ட்ரி என்ன கொண்டு வர்றோம்னா மெமரி அப்படிங்கிற ஒரு விஷயம். அஃப்கோர்ஸ் மெமரி இருக்கு, எங்கெங்கெல்லாம் இருக்கு, உடம்புலையும் இருக்கு, மனசுலயும் இருக்கு. புத்தி மூலியமா தான் மனசுல பதிச்சு வச்சேன் என்று நீங்கள் சொல்ல அத்தனை கான்செப்டிலையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இவற்றை யார் முழுக்க முழுக்க கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு இதை செய்கிறார் என்பதுதான் எனது கேள்வி. அதாவது நீங்களே சொன்னீங்க, எது எது முக்கியம் அப்படிங்கிறத நாங்க புத்தி வச்சு டிசைட் பண்ணி நாங்க வந்து பண்ணிடுவோம் என்றெல்லாம் நீங்கள் பேசுவதாக வைத்துக் கொண்டால் கூட எல்லோருடைய புத்தியும் ஒரே மாதிரி செயல்படவில்லையே. ஒருவனுக்கு முக்கியமாக தெரிவது இன்னொருவனுக்கு முக்கியம் இல்லாமல் தெரிகிறதே என்றால், புத்தி என்பது ஒரு கருவி, இந்த கருவி இப்படித்தான் இயங்கும் என்று ஒரே மாதிரியாக இல்லை என்பதை வைத்து முடிவு செய்ய முடிகிறது. அப்போ இந்த புத்தியை இதுதான் முக்கியம்னு சொல்லணும், இந்த புத்தி, அதாவது இந்த புத்தி இதை முக்கியம் என்றும் இது முக்கியம் அல்ல என்று சொல்ல வேண்டும் என்று தீர்மானித்தவன் எவன்? இன்னொரு புத்தி அதை முக்கியம் இது முக்கியம் அல்ல என்று தீர்மானிக்க செய்தவன் எவன்? அதை தீர்மானித்த பிறகு உங்கள் மனதிலே அது பதித்துக் கொள்கிறது என்று நீங்கள் சொல்லுகின்றீர்களே, ஆனால் தீர்மானித்தவனே எவன் என்ற ஒரு உண்மையை நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டியிருக்கின்றது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரியா? ஸோ உடல் ஆகிய கருவியில் எனக்கு தேவையான, அதாவது சிதாபாஸ் என்று அழைக்கப்படுவன் யார் என்று கேட்டால், அதாவது அந்த ஆத்ம உணர்வு, ரெண்டு ஆத்ம உணர்வுக்கு ரெண்டு பேர் கொடுக்கிறோம். ஒன்னு பரபிரம்ம உணர்வு, இன்னொன்னு பிரதிபிம்ப உணர்வு என்று நாம் கொடுக்கின்றோம். ரெண்டுமே ஆத்மா தான். ஆனால் மாயையில் விளையாடுகின்ற ஆத்ம உணர்விற்கு பிரதிபிம்ப உணர்வு என்று பெயர். மாயையில் விளையாடாதிருக்கின்ற ஆன்மாவிற்கு பரபிரம்ம உணர்வு என்று பெயர். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ், சரியா? இப்போ இந்த டோட்டல் விளையாட்டுக்கு யார் அதிபதியா இருக்காங்கன்னா பிரதிபிம்ப உணர்வு தான் அதிபதியா இருக்கு. இந்த ஒட்டுமொத்த விளையாட்டுல உணர்வுமயமாக இருப்பவன் யாருன்னா அவன் பிரதிபிம்ப உணர்வு மட்டும்தான். இந்த மனம் என்ற இந்த ஸ்கிரிப்ட் எல்லாமே இருக்கு இல்லையா, இந்த ஸ்கிரிப்ட் எல்லாத்தையும் அனுபவிக்க போறது யார் அப்படின்னா இந்த பிரதிபிம்ப உணர்வு அல்லது சித்தாபாஸ். கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க, சித்தாபாசம் பிரதிபிம்ப உணர்வும் ஒண்ணுதான். அப்போ மனசுல நீங்க வச்சுக்கோங்க, நீங்க எங்க வேணா வச்சுக்கோங்க, ஏன்னா மனசுங்கிறதே சூட்சுமம் தான். சித்தாபாஸ் என்பதும் இங்கே சூட்சுமம் தான். அப்போ மனசுல சப்கான்சியஸ் மைண்ட்ல எங்கேயோ பதிச்சு வச்சுக்குது என்று நீங்கள் என்னதான் சொன்னாலும் எதை பதிக்க வேண்டும், எங்கே பதிக்க வேண்டும், எவ்வளவு ஆழமாக பதிக்க வேண்டும், எவ்வளவு ஸ்லேசாக பதிக்க வேண்டும் என்று எத்தனையும் முடிவு செய்து கொண்டு அந்த கருவியை பயன்படுத்தி கொண்டிருப்பவன் ஒருவன் இருக்கின்றான் என்ற உண்மையை நாம் இங்கே மறந்துவிடக் கூடாது.
ஏன் மனம் நான் அல்ல என்று சொல்லுகின்றேன் என்றால், நான் உடம்பிலே மெமரி இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டேன். உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல சப்கான்சியஸ் மைண்டில் பதிக்கிறது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் புத்தி தீர்மானிக்கிறது என்று சொன்னீர்களே, அந்த புத்திக்கே தீர்மானிப்பவன் ஒருவன் இருக்கின்றான் என்று சொன்னேனே, அவனை வைத்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த மூன்றையும் கருவிகளாக பயன்படுத்தி அவன்தான் அனைத்தையும் அனுபவிக்கின்றான் என்ற உண்மையை நீங்கள் உணர முடியும் என்பது என் கருத்து. அதாவது மனம் நான் அல்ல என்பதை எதை வைத்து சொல்லுகின்றேன் என்றால், ஃபர்ஸ்ட் திங், மனம் கம்ப்ளீட்டா மாறிக்கிட்டே இருக்கும், அது நிலையாவே இருக்காது. ஏன்னா இன்னைக்கு பைல்வானா இருப்பேன், நாளைக்கு பணக்காரனா இருப்பேன், நாளைக்கு ஏழை வேஷம் போடுவேன், என்ன வேஷம் வேணா நான் போட்டு ஆடிக்கிட்டே இருப்பேன், இன்னைக்கு ரஜோல இருப்பேன், நான் தமோல இருப்பேன், சாத்விக்ல இருப்பேன். இப்படி மாறிக்கொண்டே இருக்கும் மனம் எதனால் மாறுகிறது என்றால், மாற்றுபவன் என்று ஒருவன் இல்லாமல் அது மாற முடியாது. இது வெறும் ப்ரோக்ராம் என்று நாம் பார்த்தோம். இந்த ப்ரோக்ராம் அடிப்படையில் அந்த மனம் செயல்படுகிறது. ஆனால் தமோகுண புரோகிராமின் அடிப்படையில் தமோகுணமாக செயல்படுகிறான், ரஜோகுண புரோகிராமின் அடிப்படையில் ரஜோகுணமாக செயல்படுகின்றான். ஆனால் இந்த புரோகிராம்களை யார் புரோகிராம் செய்தார்கள் என்று ஒன்று இருக்கின்றது அல்லவா, அந்த புரோகிராமராகத்தான் நீங்கள் இருக்க முடியும். ஆதலால் தான் உங்கள் குணங்களை உங்களால் மாற்றி அமைக்க முடிகிறது. மனதில் உள்ள குணங்களை மாற்றி அமைத்து சாத்விக்கு வா என்று கண்ணன் அழைக்கும் போது நீங்கள் அதை முயற்சித்து சாத்விக்குக்கும் வர இயலுகின்றது. நீங்கள் எடுத்துக்கொண்ட வேஷத்தை மாற்றி அமைக்க முடிகின்றது என்றெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மனதிலே மெமரி இருக்கின்றது என்று நீங்கள் ஒப்புக்கொண்டாலும் கூட என்ன மாதிரி மெமரி இருக்க வேண்டும், எது இருக்கக்கூடாது, எது முக்கியம், எது முக்கியம் அல்ல என்பதையெல்லாம் தீர்மானிப்பவன் மனமாக இருக்க முடியாது என்ற கருத்திற்கு நீங்கள் வர வேண்டும். அப்படி வந்து விடுவீர்களே ஆனால் மனமும் நான் அல்ல என்பதை தீர்மானிக்க முடியும். அப்ப மெமரி மனசுல இருக்குங்கிறதுனாலேயே நீங்கள் மனமாக இருக்க முடியாது. ஏனென்றால் எது எது மெமரியில இருக்கணும் என்று தீர்மானிப்பவன் தானே நீங்களாக இருக்க முடியும். வெறும் மெமரியாக நீங்கள் எப்படி இருக்க முடியும் என்று சிந்தித்து பார்க்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். சரியா? அப்படி நீங்கள் சிந்தித்தால் மனம் நான் அல்ல என்று ஓரளவுக்கு நீங்கள் தெளிவை பெறலாம் என்பது என் கருத்து. அப்படியே புத்தி நான் அல்ல என்ற விஷயத்திற்கும் ஏதாவது பாயிண்ட் கிடைக்குதான்னு பார்ப்போம். நமது புத்தி ஒரே மாதிரியா இருக்கின்றது. பல கருத்துக்கள், பல நம்பிக்கைகள், பலவிதமான தீர்ப்புகள் என்று நாம் இந்த புத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது காலப்போக்கில் மாறிக்கொண்டே இருக்கின்றது. 18 வயசில் உன் புத்தி இருப்பது போன்ற 40 வயதில் இருக்கின்றது. இந்த நம்பிக்கையை வைத்திருந்த பின்னர் அதை வெளியிட்ட நீங்கள் நிலையானவர். சரி, இதை விடுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, புத்தி, yes of course it is continuously changing in nature. புத்தி கூட நிலையானது அல்ல. கம்பேர்ட் டு மைண்ட் புத்தி நிலையானதுன்னு சொல்லலாம், கம்பேர்ட் டு பாடி மனசு நிலையானதுன்னு சொல்லலாம். பட் மூணுமே நிலையானதல்ல, அது எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிறது. மாற்றுபவன் யார் என்பதைத்தான் நீங்கள் யோசிக்க வேண்டும். புத்தியின் கருத்துக்களை மாற்றுவதும் கூட வேறொருவனாக இருக்கின்றான் என்று நாங்கள் புரிந்து கொள்ளும் போது அது அந்த பிரதிபிம்ப உணர்வாகத்தான் இருக்க முடியும் என்பதை நாம் தீர்மானமாக கொண்டு வர முடியும் என்று நான் நினைக்கின்றேன். இன்னொன்று, புத்தி சிக்கல்களை தீர்ப்பதிலும் பகுத்தறிவதிலும் ஈடுபடுகிறது. பல்வேறு காரணிகளை பொறுத்து அது கூர்மையாகவோ அல்லது மந்தமாகவோ இருக்கலாம். ஆனால் சிக்கலை தீர்க்கும் முயற்சி அது செய்து கொண்டே இருக்கிறது. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, மூளையோட வேலை என்ன? ப்ராப்ளம் சால்விங் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சிப்பது மூளை என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் மூளைன்னு சொல்ல வேணாம், புத்தி புத்தின்னு வச்சுக்கோங்க. இப்ப புத்தியை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். We are not discussing on மூளை. ஸோ புத்தி என்பது எதற்காக இருக்கிறது என்றால் உன் பிரச்சனைகளுக்கு வழிகாட்டுவதற்காக இருக்கின்றது, பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக இருக்கின்றது என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனால் ஒருத்தன் பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட்ல அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டு போயிட்டே இருக்கான். இன்னொருத்தன் அவன் போட்டு அந்த புத்தியை போட்டு கொடைஞ்சு எடுக்கிறான். ஆனா அவனுக்கு கன்ஃபியூஸ்டாவே இருக்கு கடைசி வரைக்கும். அவனால ஒரு சொல்யூஷனுக்கு அரைவாகவே முடியல அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னொருத்தன், ஐயா எனக்கு வந்து புத்தியே வேலை செய்யலைங்க, இந்த பிரச்சனைக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு இன்னொரு புத்தியிடம் இன்னொருத்தன்ட்ட போய் சரண்டர் ஆவதை நாம் காண்கின்றோம். சரியா? இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, புத்தி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, அது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் அப்படின்றது உண்மையாக இருந்தா எல்லாருக்கும் பிரச்சனையை தீர்வு காண வேண்டியதானே. ஆனா ஒரு சிலருக்கு பிரச்சனைக்கு தீர்வு காணுது, ஒரு சிலருக்கு பிரச்சனையை லேட்டா காணுது, ஒரு சிலருக்கு தீர்வே காண முடியாமல் தவிக்கின்றதே. ஆமா, ஏன் அப்படி இருக்கு? ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, புத்தி குறைவாக உள்ள வேஷத்தை போட்டு விளையாட வேண்டும் என்று சித்தாபாஸ் தீர்மானிக்கின்றது. பிரதிபிம்ப உணர்வானது ஒரு இடத்திலே மிக பெரும் இன்டலெக்ட் வேஷத்தை போட்டுக்கொண்டு ஆடும்போது அதனுடைய புத்தி திறனானது மிக திறமையாக வெளிப்படுகிறது. ப்ராப்ளம் சால்விங் டெக்னிக்ஸ்ல அதனுடைய திறமையை காட்டி மகிழ்கிறது. ஆனால் ஒரு முட்டாள் வேஷத்தை போட்டுக்கொண்டு நான் விளையாட நினைக்கும் போது அந்த புத்தியை இப்ப யாரு? பிரதிபிம்ப உணர்வு தானே அல்டிமேட் அத்தாரிட்டி, அவன் தானே வந்து இயக்குனர் அந்த வேஷத்துக்கு. அப்ப அந்த புத்திய நல்லா புரிஞ்சுக்கோங்க, புத்தி கருவி, அந்த புத்தியை இயக்குபவன் தான் முடிவு செய்கின்றான், இது மந்த புத்தியா அல்லது ஷார்ப் புத்தியா என்றெல்லாம் நாம் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கின்றது. அப்போ ஒருத்தனுக்கு புத்தி மந்தமா இருக்கு, ஒருத்தனுக்கு ஷார்ப்பா இருக்கு, முடிவு செய்தது யார் என்றால் புத்திக்கு அதிபதியாக ஒருவன் இருக்கின்றான், அவன் அல்லவோ.
நீங்க கேட்கலாம், அவன் ஏங்க மந்த புத்தியெல்லாம் வச்சிருக்கான் அப்படின்னா, இது மாயை என்று உணர்ந்தவன் அவன். மனம் புத்திக்கு அதிபதியாயிருப்பவன் பரபிரமம் அல்லவா? பிரம்மம் ஒரு மாயைக்காகத்தான் இங்கே இந்த உடல் மனம் புத்திகளை எடுத்துக்கொண்டுள்ளது என்பதை அறிந்தவன் அவன். இது விளையாட்டு என்று உணர்ந்தவன் அவன். அது பிரதிபிம்ப உணர்வு. ஆதலால் அந்த பிரதிபிம்ப உணர்வு முட்டாள் வேஷத்தையும் போடும், புத்தி அரைகுறையாக வேலை செய்வதாகவும் தோன்றும். அவன் நிலையானவன், நிரந்தரமானவன், அனைத்து கருவிகளையும் பயன்படுத்தி அனுபவங்களை அனுபவிப்பவனாக இருக்கின்றான் என்று நீங்கள் உணர முற்படுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். சரியா? சோ மெமரி கெப்பாசிட்டி என்ற அடிப்படையில் நீங்கள் புத்தி தான் எதை எங்கே பதிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறது என்று உங்களுக்கு சந்தேகம் எழலாம். ஆனால் அதுவும் கூட உண்மை அல்ல. புத்திக்கும் அதிபதியாக ஒருவன் இருக்கின்றான். அவன்தான் அந்தந்த புத்திக்கு எதை முக்கியம் எது முக்கியம் அல்ல என்ற ஒரு விஷயத்தை தீர்மானிக்கின்றான் என்று சொன்னேன். மேலும் மந்த புத்தியா அல்லது ஷார்ப்பான புத்தியாக இருக்க வேண்டுமா என்பதையே கூட அவன்தான் தீர்மானிக்கின்றான் என்றும் நான் இப்போது சொல்லி அதன் வாயிலாக கண்டிப்பாக புத்தியும் நீ அல்ல, மெமரியை டிசைட் பண்ணுது அப்படிங்கிறதுனால அது புத்தி நீ அல்ல என்று நீ தீர்மானிக்க முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்னொரு பாயிண்டையும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆழ்ந்த தூக்கத்தின் போது புத்தி செயலற்ற நிலையில் இருக்கும். செயலில் உள்ள எண்ணங்கள் இல்லை, பகுத்தறிவு இல்லை. இருப்பினும் எழுந்தவுடன் நீங்கள் தூங்கியதை நினைவில் கொள்கிறீர்கள். புத்தியின் செயல்பாடு நின்றுவிட்டாலும் நீங்கள் தொடர்ச்சியான இருப்பை உணர்கிறீர்கள் அல்லவா? இது சுதா எனக்கு அடிக்கடி சொல்ற பாயிண்ட். ஸோ டீப் ஸ்லீப்ல அண்ணா உடல் மனம் புத்திகளை கடந்து நீங்கள் இருக்கின்றீர்கள் அண்ணா என்று அடிக்கடி அவள் சொல்லுவார். ஸோ அதே அடிப்படையை நீங்க மீண்டும் ஒரு முறை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஆழ்ந்த உறக்கத்தில் மெமரியே இல்லை, ஆனா நான் இருக்கேன்ல, நீங்க மெமரியை வச்சுக்கிட்டு நான் உடல் மனம் புத்தின்னு தீர்மானத்துக்கு வரலாமா என்ற ஆய்வுதான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் போதும் கூட ஆழ்ந்த உறக்கத்தில் மெமரியே கிடையாது, உடலும் கிடையாது, மனமும் கிடையாது, புத்தியும் கிடையாது. எதுவுமே செயல்படாதிருந்த நிலையிலும் கூட ஒரு பதிவு அங்கே ஏற்படுகிறது. பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள்ங்க இது. ஆக்சுவலா வந்து ஆழ்ந்த நான் கனவுலேயே சொன்னேன், கனவுலேயே வந்து தூங்கிட்டு இருக்கிறவனுடைய உடம்போட மூளையில போயிட்டு எப்படிடா ஸ்டோர் பண்ணும் அப்படின்னு எல்லாம் கேட்டேன். ஆனா இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மனசுல கூட பதிக்க முடியாது. ஏன்னா மனசும் தூங்கிடுச்சு இல்லை, இப்போ உடம்பும் தூங்கிடுச்சு, மனசும் தூங்கிடுச்சு, புத்தியும் தூங்கிடுச்சு. ஆனாலும் ஒரு பதிவு எங்கோ பதிகிறது.
அது விழித்தவுடன் சொல்லுகிறது, இவ்வளவு நேரம் நான் எதுவும் தெரியாமல் இருந்தேன் என்று. எதுவும் தெரியாமல் இருந்ததை எங்கு பதிவு செய்தது, யார் பதிவு செய்தார்கள் என்று நீங்கள் டீப்பாக சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக அவன் பிரதிபிம்ப உணர்வாக இருக்க முடியும், சிதாபாசனாகத்தான் இருக்க முடியும். இந்த உடல் மனம் புத்தி ஆகிய கருவிகளின் அதிபதியாக இருக்க அவன் ஒருவனால் தான் இருக்க முடியும் என்பதை உணரலாம். மேலும் உணர்வு மயமானவன் அவன் ஒருவனே. இவைகளெல்லாம் வெறும் கருவிகளே. உணர்வு மயமானவனை நாம் உணர வேண்டும் என்பதற்காக, நாம் இம்மூன்றிலும் சிக்கிக்கொண்டு தவிக்க கூடாது என்பதற்காக இவ்வளவு ஆழமாக நாம் ஆய்வு செய்ய வேண்டி இருக்கின்றது. சரியா? சோ நேற்றை நாம் தொடங்கினோம். ஞாபக சக்தி என்ற அடிப்படையில் உடலா மனமா புத்தியா என்று ஆய்வு செய்து பார்த்ததில் ஞாபக சக்தி என்ற அடிப்படையில் நாம் பார்த்தாலும் கூட அந்த ஞாபக சக்தியின் அதிபதியாக இருப்பவன் சிதாபாஸ் பிரதிபிம்ப உணர்வு தான். அப்கோர்ஸ் உடலிலும் மனதிலும் அவன் சில ஞாபக சக்திகளை வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்றே சொன்னாலும் கூட அவைகளை தீர்மானித்தது அவன்தான் என்ற அடிப்படையில் நாம் பார்க்கும்போது இந்த உடல் மனம் புத்திகளுக்கெல்லாம் தாண்டி அந்த பிரதிபிம்ப உணர்வான சிதாபாசனை நான் என்று உணர வேண்டும். அத்தோடு நின்று விடாதீர்கள். சிதாபாஸ் நாம் என்று உணர்வதன் நோக்கம் சிதாபாசாக இருப்பதற்கு அல்ல. சிதாபாஸ் என்றாலே அது பரபிரம்ம உணர்வு என்று உணர வேண்டும். மைக்ரோ கான்சியஸாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. Micro conscious consciousness is only one. பிரம்ம உணர்வு என்பது ஒன்றே ஒன்றுதான். அதன் ஒரு துளிதான் நான் என்று புரிந்து கொண்ட மாத்திரத்தில் பிரம்மமே நான் என்று சேர்ந்து உணரப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் டிஸ்கஸ் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ அல்டிமேட்லி உடல் மனம் புத்தி சிதாபாசில வந்து லாக் ஆகிறதுக்காக நாம் இதெல்லாம் பேசல. ஸோ மெயினா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நான் பிரதிபிம்ப உணர்வுன்னு சொல்லும் போதே அப்போ உணர்வு அப்படின்னு அப்போ உண்மை உணர்வு என்ன அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். முதல்கண் நாம் இந்த உடல் மனம் புத்திகளை கடந்து அதை தாண்டி ஒரு மைக்ரோ கான்சியஸாக இருக்கின்றேன், அந்த பிரம்ம மெகா கான்சியஸின் ஒரு துளியாக நான் இருக்கின்றேன் என்று உணர வேண்டும். இங்க எனக்கு என்ன பெரிய டவுட் வந்துருது அப்படின்னா, people should never confuse that the mega conscious and micro conscious are two different things. தயவு செய்து அந்த கன்ஃபியூஷன் மட்டும் வந்துடவே கூடாது. ஏன்னா மெகா கான்சியஸ் தான் அது ஒரு துளி அங்கே விளையாட வந்திருப்பதால் அதை மைக்ரோ கான்சியஸ் என்று நான் பேர் கொடுத்திருக்கின்றேனே தவிர, again it is nothing but mega consciousness தான். பிரம்ம உணர்வே தான் இந்த மாயையில். ஆனால் ஒட்டுமொத்த பிரம்ம உணர்வும் சேர்ந்து மாயையில் இல்லை அல்லவா? அதனால நான் வந்து ஒரு மைக்ரோ கான்சியஸ் அப்படின்னு பேரெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு. பட் உண்மையில் பிரம்மமே நான், பிரம்மமாயிருக்கின்ற நான் மாயையிலே வேஷம் போட்டு விளையாடி கொண்டிருக்கின்றேன் என்று நாம் உணர வேண்டும். எது நடந்தாலும் அதை ஆனந்தமாக உணர்ந்து ரசிப்பவனாக நாம் இருக்க வேண்டும். எக்ஸ்ட்ரா சில பாயிண்ட் சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னா, மூளை ஒட்டுமொத்தமாக பாதிப்படைந்து விட்டால், அதாவது பெரிய டேமேஜ் வந்தது, ஆக்சிடென்ட், மூளையில் அடிபட்டுடுச்சு, அதனால அவனுக்கு பழசெல்லாம் மறந்துடுச்சு. சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவனுக்கு பழசெல்லாம் மறந்துடுச்சு, ஸோ தேர்ஃபோர் அவனுக்கு வந்து ஒண்ணுமே ஞாபகத்துல இல்லை என்ற விஷயங்களை நாம் கேள்விப்படுகின்றோம். இது கர்மாவின் அடிப்படையில் நிகழ்கிறது. இதையும் சிதாபாஸ் தான் நிகழ்த்துகின்றான். நம்ம நேற்று ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு விஷயத்தை, பெரிய விஷயத்தை பார்த்தோம். கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் என்று சினிமாவில் வேண்டுமானால் வேறு வேறு நபர்களாக இருக்கலாம். ஆனால் நமது இந்த வாழ்க்கை என்னும் சினிமாவிலே இருக்கிறதே ஒருத்தன் தானே, பரபிரம்மம் மட்டும்தானே. ஆதலால் கதை, திரைக்கதை, வசனம் அத்தனையும் அவன்தான் என்று நான் சொல்லியிருந்தேன். அப்ப இந்த மனதிலே இருக்கின்ற அந்த கதைக்கும் காரணம் யார் என்று கேட்டால் அவனும் அந்த பிரம்மமே என்றுதான் நான் சொல்லியிருந்தேன். சரியா? அப்படியே மறட்டான் கடைசியா
ஏன்?
மிஸ் ஆயிடுச்சான், அவன் செத்து வச்சான்.
నా 2-3 నాள் ముందే తీసి విషయం మాట్లాడినావు.
లేదు, ఏమో చెప్పింది వచ్చే వచ్చాం.
అదే నా బ్రెయిన్ డ్యామేజ్ అయిపోయింది.
ஓகேவா? ஓகே, கேமச்சிது.
బ్రెయిన్.
ஸோ டோட்டல் பிரெயின் டேமேஜ் அவே ఇప్పుడు அஃப்கோர்ஸ் మరి అన్ని மறந்தி எல்லாமே மறக்கிறது உண்மைதான், யார் மறுக்கவில்லை. ஆனால் மறக்க வைத்தது எது? கர்மாவின் அடிப்படையில் அவனுக்கு ஆக்சிடென்ட் நடக்க வேண்டும் என்று இருந்தது எது? ஸோ இந்த தரைக்கதை விஷயம் எல்லாத்தையுமே வந்து இங்க யாரு? பிரதிபிம்ப உணர்வு தான் முடிவெடுத்தது. இங்கே கர்மாவின் அடிப்படையில் கர்மாவில் சிக்குண்டது போல் சிக்குண்டதும் யார்? பிரதிபிம்ப உணர்வு தான். நீ அஞ்ஞானியாக இருந்தாலும் ஞானியாக இருந்தாலும் அத்தனையும் அனுபவிப்பது யார்? பிரதிபிம்ப உணர்வு தான். ஏனென்றால் உணர்வு என்றாலே அது மட்டும்தானே. ஆதலால் இந்த இடத்திலே ஒருவனுக்கு முழுமையாக அடிபட்ட ஆக்சிடென்டிலே அவன் தன் நினைவை இழந்தான் என்றாலும் அதற்கு காரணம் இந்த சிதாபாசாகத்தான் இருக்கின்றான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். And of course short time memory loss மாதிரி இப்போ நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒருத்தனுக்கு நடந்தது இல்லையா? ஸோ டோட்டலாக அவன் வந்து தான் யாருங்கிறத மறந்துட்டான், நான் யாருங்கிறதே மறந்துட்டான், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே மறந்துட்டான், மறந்து விட்டான். ஆனால் மீண்டும் ஒரு 3 நாட்கள் கழித்து அத்தனையும் நினைவுக்கு கொண்டு வந்து விட்டான். மூளை டேமேஜே ஆகலைங்க. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நான் சொன்ன இடத்துல மூளை டேமேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா அந்த மூளை டேமேஜ் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவனுக்கு நினைவு வரும் அப்படின்னு அந்த கர்மால இருந்தா மேபி அந்த சித்தாபாஸ் அப்படி அதை அனுபவிக்கலாம். இல்லைன்னா அந்த அனைத்தையும் மறந்தவனை போல் வேஷம் போட்டு அனுபவிக்க வேண்டும் என்று தீர்மானித்த அந்த சிதாபாஸ் கடைசி வரைக்கும் அந்த பிறவியில மறந்தவனை போலே அனுபவித்தும் கூட சென்று விடலாம் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த இடத்துல டேமேஜே இல்லாம ஒரு விஷயம் நடந்தது. ஒரு ஹியூஜ் ஸ்ட்ரெஸ்ல டெப்ரெஷன்ல இருக்கும்போது வேண்டுமென்றே அந்த சித்தாபாசானது சற்றே நாம் ஓய்வெடுப்போம் என்று நினைக்கின்றது. ஏனென்றால் மனசு ஓடணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டேட்டாஸ் வேணும், ஞாபகங்கள் வேணும். எதுவுமே ஞாபகத்துல இல்லைன்னா மனசு ஓடவே முடியாது. அப்ப ஹெவி டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது அந்த மனதை இவனாக சுவிட்ச் ஆஃப் செய்து கொள்கின்றான் என்றால் அவன் மெமரியிலிருந்து மெமரியே லாஸ் ஆயிடுது. யார் பண்றது? அகெயின் சித்தாபாஸ் தானங்க பண்ண முடியும். ஏன்னா உணர்வுமயமான அவன் ஒருத்தன் தானே. இதெல்லாம் வெறும் கருவி தானே. கருவியே முடிவெடுத்துக் கொள்ள முடியுமா என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தால் இங்கே இந்த சித்தாபாஸ் தான் ஒரு 3 நாளைக்கு எதுவும் ஞாபகத்தில் இல்லாமல் போல் இருந்ததும் 3 நாள் கழித்து மீண்டும் ஞாபகத்திற்கு கொண்டு வருவதுமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். It may be a short term memory loss or long term memory loss, அதாவது short time memory loss or long time memory loss அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. டோட்டலா ஒரு உடல் மூளை ஏதோ அடிபட்டதன் காரணமாக அந்த பிறவி முழுக்க அவனுக்கு ஞாபகம் வராமல் இருக்கலாம், அல்லது அந்த மூளையில திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு அவனுக்கு எல்லாம் ஞாபகத்துக்கு வரலாம் என்று இப்படி எத்தனையோ அனுபவங்கள் நாம் பெறலாம். ஆனால் அத்தனை அனுபவங்களுக்கும் மூல காரணம் பிரதிபிம்ப உணர்வான நானே என்று தீர்மானமாக நீங்கள் முடிவெடுத்து விட்டால் என்னுடைய உணர்வை நான் அனுபவிக்காமல் வேறு யார் அனுபவிப்பர்? வெறும் மாயையாக, உண்மை இல்லாத வெறும் தோற்றமாக என்னுடைய என்னுடைய பிரம்மானந்த உணர்வினை விதவிதமாய் வெளிப்படுத்தி மகிழ வேண்டும் என்பதற்காகவே மூளை டேமேஜ் ஆகி ஞாபகத்தில் இல்லாத போலவும், அல்லது மெமரி லாஸ் ஆனவன் போலவும், அல்லது ஷார்ப் இன்டலெக்ட் என்று அழைக்கப்படுகின்ற புத்திசாலி போலவும், அல்லது மந்த புத்திக்காரனாகவும், இப்படி விதவிதமாய் நான் எப்படி இருந்தாலும் அதற்கு காரணம் நானே. இந்த கதை திரைக்கதை அனைத்திற்கும் மூல காரணம் நானே. இது மாயைக்காக என்னுடைய பிரம்மானந்தத்தை வெளிப்படுத்தி விதவிதமாய் வெளிப்படுத்துவதற்காக நானே இதை செய்திருக்கின்றேன் என்று நாம் தீர்மானமாக முடிவு செய்துவிட்டால் நம்மை நாம் உணரலாம் என்று எனக்கு தோன்றுகிறதப்பா. இப்ப உங்களுக்கு என்ன புரிஞ்சதுன்னு நீங்களே சொல்லுங்க.